ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது முதல் கல்லீரலின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பது வரை வெண்டைக்காய் தரும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் மூளைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. வழவழப்பான இந்த காய்கறியை முறையாக சமைச்சால் போதும், சுவை அள்ளும். சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல், வறுவல்னு வெண்டைக்காயில் எது செஞ்சாலும் அது ஹிட்டு தான். வயது வரம்பின்றி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலருக்கும் விருப்பமான இந்த சுவை மிகுந்த காய்கறி நிகரற்ற ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அளிச்சிட்டு வருது. அதனால் வாரத்தில் 1லேருந்து 2 முறையாவது வெண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கொள்ள முயற்சி செய்யலாம். வெண்டைக்காயில் நிறைந்துள்ள நார்ச்சத்து செரிமான செயல்முறை மற்றும் மல இயக்கத்தை எளிதாக்க உதவுது. வெண்டைக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் மலச்சிக்கலை தடுக்கவும் சிறந்தது. இதோட வெண்டைக்காய் சாப்பிட்டால் நீண்ட நேரத்திற்கு பசி எடுக்காமலும் இருக்கும். வெண்டைக்காயை உணவில் சேர்த்து வர புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை 63% வரை கட்டுப்படுத்தலாம். குறிப்பாக இவை மார்பக புற்றுநோயின் அபாயத்தை பெருமளவு குறைக்குது. வெண்டைக்காயில் காணப்படும் அதிக அளவு நார்ச்சத்து இரத்தத்து சர்க்கரையில் உறிஞ்சப்படுத்துவதை தாமதப்படுத்துது. ஒரு சில நாடுகளில் வறுத்த வெண்டைக்காயின் விதைகளை சர்க்கரை நோய்க்கு மருந்தாக பயன்படுத்திட்டு வராங்க. இதில் உள்ள பண்புகள் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ளே வச்சிருக்க உதவுது. வெண்டைக்காயில் உள்ள வைட்டமின் ஏ கண் மற்றும் அதோட நரம்புகளுக்கு அதிக நன்மைகளை தருகின்றன. வைட்டமின் ஏ நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு வர கண் சார்ந்த பல நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். இதனுடன் தெளிவான கண் பார்வையும் பெற முடியும். வெண்டைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து கல்லீரல் செல்களை பாதுகாக்குது. வெண்டைக்காயை உணவில் சேர்த்து வர கல்லீரல் சார்ந்த நோய்களை தடுக்கலாம். உடலில் கொலஸ்ட்ராலின் அளவுகளை அதிகரிக்கும் பொழுது இதய நோய்களின் அபாயம் கணிசமாக அதிகரிக்கின்றன. நார்ச்சத்து நிறைந்த வெண்டைக்காயை கெட்ட கொலஸ்ட்ராலின் உறிஞ்சதை குறைக்குது. இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் இதய நோயின் அபாயத்தை குறைக்கவும் வெண்டைக்காயை உணவில் சேர்த்து கொள்ளலாம். வெண்டைக்காயில் நிறைந்துள்ள ஃபோலேட் குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் அதிசயமானது. இது கர்ப்பிணிகளின் ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கவும் இரும்புச்சத்து பற்றாக்குறை மற்றும் இரத்த சோகையை தடுக்கவும் உதவுது. மேலும் இதில் வைட்டமின் சி தாய் மற்றும் வயிற்றில் வரும் சிசுவோட ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. வெண்டைக்காயில் வைட்டமின் ஏ, சி, கே, B6 நிறைய கொண்டு இருக்குது. இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைய இருக்குது. நார்ச்சத்து அதிகம். வயிற்றுப்புண், அஜீரணம் குறையும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் சுலபமாக செரிமானமாகும். வெண்டைக்காய் தண்ணீர் செய்வது எப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். நைட்டில் 2 வெண்டைக்காயை நறுக்கி தண்ணியில் ஊற வைக்கணும். காலையில் குடித்தா சர்க்கரை குறையும்.
டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இது இயற்கையான மருந்துன்னு சொல்லலாம். கொலஸ்ட்ராலை குறைக்கும், இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தும், இதய நோய் பக்கவாதம் வராமல் காக்கும். வைட்டமின் சி நிறைய இருக்குது. சளி, காய்ச்சல், தொற்று நோய்கள் எதிர்க்கும். கால்சியம் மற்றும் மெக்னீசியம் நிறையவே இருக்குது. மூட்டு வலி, எலும்பு பலவீனம் போன்றவற்றை குறைக்குது. பெரியவர்களுக்கு நல்ல மருந்து மாதிரி இது. மாதவிடாய் சுழற்சி சீராகும், ஹார்மோன் சமநிலைக்கு உதவும், மூளை வளர்ச்சி, நினைவாற்றல் அதிகரிக்கும். பள்ளி மாணவர்களுக்கு நல்ல காய்கறி. முகப்பரு குறையும், சருமம் மிருதுவாகும், தலைமுடி உதிர்வு குறையும். வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிட்டா வாயு, வயிற்று வீக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலருக்கு அலர்ஜி கூட ஏற்படலாம். சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கு கவனமாக சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு வரலாம். வெண்டைக்காய் ஒரு அற்புத காய்கறி. மிதமான அளவில் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. பக்க விளைவுகள் தெரிஞ்சுக்கிட்டு சரியான அளவில் சேர்த்துக்கிட்டா வாழ்க்கை முழுக்க நலமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.